ஓம் நம சிவாய. விஜய் அவர்கள் வரலல்ல, நம்ம தலைவர் நம்மளை பார்க்க கரெக்ட் டைமுக்கு வரலன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பி இருக்கணும். அவருக்காக வேலை விட்டு வேலையை விட்டு கல்வி படிப்பு ஸ்கூலுக்கு போகாமல் காலேஜுக்கு போகாமல் எல்லாத்தையும் விட்டு போனீங்கல்ல, அந்த டைமுக்கு அவர் வரலன்னா நீங்கள் கிளம்பி இருந்துடணும். கிளம்பியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்திருக்காது, இத்தனை பேர் மக்கள் செத்துருக்க மாட்டாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, தண்ணி இல்லை சோறு இல்லை எது இல்லைனாலும் பரவாயில்ல, நான் தலைவனுக்காக நிற்பேன் நிற்பேன்னு நின்று அந்த தலைவர் எத்தனை மணிக்கு வராரு, நான் எத்தனை மணிக்கு போனாலும் எனக்காக ஒரு கூட்டம் அங்கே அடிமை கூட்டம் நிற்கும். இன்னைக்கு வரல நாளைக்கு வரேன்னு சொன்னால் கூட அந்த கூட்டம் அங்கேயே தான் நிற்கும்னு அவருக்கு தெரியும். அதனால தான் நம்ம என்ன பேசினாலும் அறிவே இல்லாமல் நம்ம தப்பு தப்பாக பேசினாலும் அந்த கூட்டம் கைத்தட்டும் அப்படின்னு நம்பி அவர் அவர் இஷ்டத்துக்கு வராரு. இப்படி நீங்கள் உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். அதனால் உரிய நேரத்தில் நீங்கள் வந்திருக்கணும். தலைவர் வரவில்லை என்றால் நீங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பி இருந்திருக்கணும். இந்த ரெண்டுமே நடந்திருந்தால் பிரச்சனையே இருந்திருக்காது, மக்கள் செத்துருக்க மாட்டாங்க. இதை சொன்னால் நீங்கள் அந்த கட்சி அடிமை இந்த கட்சி அடிமை கைக்கூலி இரநூறுவாய்க்கு கூவுற, இரநூறுவாய்க்கு கூவ வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இந்த டிவிகே தொண்டர்கள் அனைவருமே போய் தேட்டரில் கூவிக்கிட்டே இருந்த விஜய் விஜய்னு கூவிக்கிட்டு இருந்த நீங்கள் தான் தற்குறி கூட்டங்கள்.